ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒரு தீர்க்கதரிசி எச்சரிக்கையை வெளியிட்டேன். நான் சொன்ன எதிரி கதவுகளை எரிக்க முயற்சிக்கிறது. இப்போது நாங்கள் பார்க்கிறோம். நான் அடுத்த கொட்பாளர்கள் நெருக்கடியில் உள்ள மற்றும் பல நாடுகளில் கதவுகள் திறந்த வண்ணம் உள்ளன. அரசியல் கலவரத்திலிருந்து ஆன்மீக சமரசம் வரை பல நாடுகளின் கதவுகள் முற்றுகையிடப்பட்டுள்ளன என்பது தெளிவாக உள்ளது. பரிசுத்த ஆவியானவர் உலகம் முழுவதும் உள்ள மத்தியஸ்தர்களுக்கு இந்த உண்மையை வெளிப்படுத்தி வருகிறார். எச்சரிக்கையாக, இந்த கதவுகள் வழியாக நுழையும் விஷயங்கள் முழு தலைமுறைகளின் எதிர்காலத்தை வடிவமைக்கும். இயற்கையாகவும் ஆன்மீகத்திலும் கதவுகள் அணுகல், அதிகாரம் மற்றும் செல்வாக்கை குறிக்கின்றன. மற்றும் இப்பொழுது தெய்வீக எதிர்மறை திட்டங்கள் கதவுகள் வழியாக வெள்ளம் போல் வருகின்றன. சோர்வடைந்தவர்களால் அல்லது அறியாதவர்களால் பாதுகாக்கப்படாமல் விட்டுவிடப்பட்டுள்ளன. இது Jennifer LeClaire. இது பிரார்த்தனை போராளிகள் பாட்காஸ்ட். இந்த பாட்காஸ்ட் இன்று உங்களுக்கு வழங்கப்படுகிறது அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸ் மூலம். நாடுகளில் புத்துயிர்ப்பு மற்றும் விழிப்புணர்வை நாடும் ஒரு உலகளாவிய பிரார்த்தனை இயக்கம். நாங்கள் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ளோம். இன்று எங்களோட சேருங்கள். Awakening prayer hubs dot com இல் உங்களை தயாரிக்கவும். இப்போ உலகளாவிய போக்குக பார்ப்போம். எல்லைகள் சரிந்து விழுகின்றன. சட்டவிரோத குடியேற்றம் அதிகரிக்கிறது. பாப் கலாச்சாரம் மற்றும் ஊடகங்களில் மந்திரவாதம் அதிகரிக்கிறது. ஏஐ தொழில்நுட்பங்கள் குறைந்த நெறிமுறை காவலர்களுடன் டிஜிட்டல் கதவுகளை திறக்கின்றன. மற்றும் தெளிவாக இது நாங்க புரிந்து கொள்ள முடியாத வேகத்தில் அதிகரிக்கிறது. இந்நிலையில் மார்ஸ்டர் கிறிஸ்தவத்திர பேரில் திரிபு போதனைகள் மேடைகளில் ஊடுருவுகின்றன. இவை தனித்தனியாக உள்ள போக்குகள் அல்ல. இவை கதவுகளை உடைக்கும் நிகழ்வுகள் மற்றும் இவை எங்கோ கவனத்தை தேவைப்படுத்துகின்றன. ஆகையால் இடையரா பிரார்த்தனையாளரின் பங்கு பற்றி பேசுவோம். காவலர் யார்? அவர்கள் எங்கே? யாரு காவலாக நிற்கிறார்? சோ கதவு காப்பாளர்கள் யார்? எங்கள் நாடுகளிலே கதவுகளுக்கான போராட்டத்தை யாரு உணர்கிறார்கள்? நேரத்தில் விடுவிக்கும் கதவு காப்பாளர் அபிஷேகம் உள்ளது. இது புதுசு அல்ல, ஆனால் இது வரலாற்றில் வந்து ஒரு முக்கிய நெருக்கடியான நிலைக்கு வந்துள்ளது. கடவுள் ஃபாய் புதிய வகை கதவு காவலர்களை அபிஷேகம் செய்கிறார் என்று நான் நம்புகிறேன். இதை கவனிச்சு அழுது போராடும் அவர்களுக்கு ஒரு மண்டலம். வழிபாட்டில் செல்வாக்கின் நுழைவு கதவுகளுக்கு காவலராக நிற்கவும். இவர்களை சாதாரண இடையரா பிரார்த்தனையாளர்கள் அல்ல. இவங்கள மேம்பட்டவங்க, திறமைசாலானவர்கள். நீங்கள் சொல்வீர்களானால் இருளை நுழைந்து கெடுக்கும் முன் எதிர்கொள்ளும் ஒரு ஆன்மீக அலாரம் அமைப்பை உருவாக்கும் காவலர்கள். ஆகையால் ஆன்மீக கதவு காப்பாளர்களாக எங்கள் பங்கு தெளிவாக உள்ளது. பிரித்தறி. எந்த ஆவிகள் நாடுகளின் கதவுகளை அணுக முயற்சிக்கின்றன என்பதை பிரி. கதவுகளை மூடு. அவற்றை பூட்டியவாறு வைத்திரு. அழுக்காறு, மோசடி, அழிவு ஆகியவற்றின் கதவுகள் உள்ளன. மேலும் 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 நாம் நீதிமான்மை, புத்துணர்ச்சி, மகிமை ஆகியவற்றின் கதவுகளை திறக்கவும் விரும்புகிறோம். ஆகையால் நாம் மூடுவதில மட்டுமில்லை, தன்னோ திறப்பதிலும் இருக்கிறோம். நாம் என்ன செய்ய முடியும்? நாம் இப்போது என்ன செய்ய முடியும்?
விஷயங்கள் மனதில் கொள்ள இடையூறு செய்பவர்களுக்கு, கதவு காப்பாளரை இடையூறு செய்பவர்களுக்கு குறிப்பிட்ட முதல் எல்லை கதவுக்கு மேலாக பிரார்த்தனை செய். பல நாடுகள் ஆன்மீக மற்றும் உடல் நுழைவுகளால் முற்றுகையிடப்பட்டுள்ளன. தேசிய எல்லைகளுக்கு தேவதூதர் காவல் பிரார்த்தனை செய் மற்றும் நகரங்கள் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று உச்சரிக்கவும். இரண்டாவது, அரசாங்கத்தின் கதவுகளுக்காக போராடு. சோ இது மிகவும் முக்கியமான. நீதி மிக்க சட்டங்கள் மற்றும் தெய்வீக தலைவர்கள் அதிகார நிலைக்கு வர அனுமதிக்க இடையூறு செய். துரோகர்களை வெளிப்படுத்தி அவர்களின் நீக்கத்தை அறிவிக்கவும். அந்த இருக்கையில் யார் இருக்க வேண்டும் பின்னர் அறிவிக்க. நீதிமான்கள் ஆட்சி செய்யும் போது மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். மூன்றாவது, உங்கள் நகரத்தின் கதவுகளை அபிஷேகம் செய். நீங்க சாரிங்களை வழிநடத்தப்பட்டால் கதவுகளுக்கு பிரார்த்தனை நடைபயணம் செல்லுங்கள். அரசாங்க கட்டிடங்கள், பள்ளிகள், துறைமுகங்கள், நீதிமன்றங்கள், விமான நிலையங்கள், கடல் துறைமுகங்கள், மீடியா நிலையங்கள் கூட. இயேசுவின் இரத்தத்தை வேண்டுங்கள். சங்கீதம் இருபத்தி நான்கு வசனம் ஏழை அறிவிக்கவும், மகிமையின் ராஜாவை வரவேற்கவும். பின்னர் கதவு காப்பாளர்கள் விரதமிருந்து பிரார்த்தியுங்கள். புதிய தலைமுறை கதவு காப்பாளர்கள் எழுந்து வருகிறார்கள் என்று நம்புகிறேன். ஆகையால் கதவுகளை காக்க பாதிரிகள், தீர்க்கதரிசிகள், கல்வியாளர்கள், சந்தை தலைவர்கள் ஆகியோரை கடவுள் இயக்குவார் என்று பிரார்த்தியுங்கள். மிகவும் ஆன்மீக ரீதியாக முக்கியமான பருவத்தில் நாம் வாழ்கிறோம். அடுத்த சில ஆண்டுகளில் நாடுகளின் மற்றும் நகரங்களின் கதவுகளில் எடுக்கப்படும் முடிவுகள் முழு கண்டங்களின் பாதையை வரையறுக்கும். ஆகையால் மௌனமாக இருக்காதீர்கள், கவனச்சிதறலுக்கு ஆளாகாதீர்கள், மற்றொருத்தர் கதவுகளை காக்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். உங்களிடத்தை எடுத்துக்கொண்டு கதவை காக்கவும், மகிமையின் ராஜா உள்ளே வரும் வரை பிரார்த்தனை செய்யவும். இந்த வரிகளின் அடிப்படையில பிரார்த்தனை புள்ளிகளை awakening prayer hubs dot com slash global பிரார்த்தனை அறையில் காணலாம். நீங்கள் எங்கள் இயக்கத்தின் ஒரு பகுதியாக குழுவில் உங்கள் பயிற்சியை காணலாம். நீங்கள் சல்லாட்டா என்ற அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸ் காமில் எங்களோட சேருங்க.